Om Shri Sai Ram. Offering my humble pranams at the divine lotus feet of my mother Sai. நான் ஸ்வாதி வாசுதேவன், சென்னையில் ஒரு எம்என்சியில் ஒர்க் பண்ணுறேன். பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபாவோட ஒன் not eight அஷ்டோத்திரமில் என்னோட ஒன் ஆஃப் the எக்ஸ்பீரியன்சஸை பகவான் டிவைன் லோட்டஸ் ஃபீட்டில் நான் ஆஃபர் பண்ணுறேன். டூ தௌசண்ட் த்ரீ இயர் நானும் என்னோட ஃபேமிலியும் சுவாமி கிட்ட ஃபிசிக்கலாக போய் we surrender to his will. என்னதான் சுவாமி கிட்ட போய் ஃபேமிலியாக இருந்தாலுமே சுவாமியோட கனெக்ஷன் எப்பவுமே ஒன் டு ஒன் தான். அந்த ரியலைசேஷனை சுவாமி பியூட்டிஃபுல்லாக அவரோட டைம் அண்ட் வில்ல நம்மளுக்கு தெரிய வைப்பார். ஓம் ஸ்ரீ சாயி சக்தி பிரதாய நமக. சுவாமி இந்த அஷ்டோத்திரம் மூலியமா அவரோட சக்தியை எனக்கு பல எக்ஸ்பீரியன்சஸ் மூலியமா பிளெஸ் பண்ணியிருக்கார். இந்த experience எனக்கு தமிழ் நியூ இயர்ஸ் டே அன்னைக்கு ஏப்ரல் ஃபோர்டீன்த் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் நடந்தது. நான் அப்போ மும்பையில் இருந்தேன். ஆஸ் யூஷுவல் அன்னைக்கு ஒர்க்குக்கு ரெடி ஆகிட்டு ஒரு ஆட்டோ எடுத்துன்ட்டு நான் என்னோட லோக்கல் ட்ரெயின் ஸ்டேஷனுக்கு போய் அங்கேருந்து ஷட்டில் சர்வீஸ் எடுத்துன்ட்டு நான் ஆஃபீஸ் போவேன். அன்னைக்கு ஈவினிங் ஒரு எயிட் ஓ கிளாக்குக்கு என்னோட ரிட்டர்ன் ட்ரெயின் எடுத்துட்டேன். பயங்கர கூட்டம். ஆஸ் யூஷுவல் மும்பை லோக்கல் எவ்வளோ பேக்டாக இருக்குமோ அப்படி இருந்தது. அன்றைக்கி எனக்கு சீட்டு கிடைச்சதே நான் ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக கன்சிடர் பண்ணேன். Little did I know what was going to happen that night to me. Station after station train போயின்னு இருக்கும்போது திடீர்னு ஒரு இடத்துல பயங்கரமாக எல்லாரும் அலற ஆரம்பிச்சிட்டாங்க. பயங்கர கேயாஸ், ஒரே சத்தம். The train had caught fire. அந்த ஃபயர் ஸ்மோக்காக வெளியில் வர ஆரம்பிச்சுது. யூஸ்வலாக இந்த combination of fire and smoke ஒரு பாம் த்ரெட் ஸ்கேருக்கு லீட் பண்ணும். I think யாரோ ட்ரெயினோட செயினை பிடிச்சி இழுத்துருப்பாங்க போல் இருக்கு. ட்ரெயின் திடீர்னு ஸ்லோ ஆகி நடு ஒரு ட்ராக்ல நின்று போச்சு. ரெண்டு சைடும் பிளாட்ஃபார்மே கிடையாது, கும் இருட்டு. எல்லாரும் குதிங்க, ட்ரெயினை விட்டு எல்லாரும் குதிங்க அப்படின்னு பயங்கர கேயாஸ் பண்ண பண்ண எனக்கு பேனிக் பயங்கரமாக ஆக ஆரம்பிச்சுது. ஏன்னா எனக்கு அந்த ஆக்சுவல் லாங்குவேஜே புரியாது. அலற ஆரம்பித்த உடனே சுற்றி முற்றி பார்க்குறேன், ரெண்டு சைடு அந்த ட்ரெயின்லேயுமே பயங்கர கூட்டம். சரி நம்ம அதில் போய் மாட்டிக்கூடாது அப்படின்னு எந்த சைடில் கூட்டம் கம்மியாக இருக்கோ அங்கே போய் நான் நின்றுட்டேன். எல்லாரும் குதிக்க ஆரம்பித்ததை பார்த்துட்டு நானும் ட்ரெயின்லேருந்து குதிச்சிட்டேன். எனக்கு அன்னி வரைக்கும் இந்த மாதிரி ட்ரெயின்லேருந்து குதிச்சோ ட்ராக் க்ராஸ் பண்ணியோ பிளாட்ஃபார்மில் ஏறியோ சுத்தமாக பழக்கம் இல்லை. ஆனால் என்னோட குதிச்சவங்க எல்லாருமே கடகடன்னு பிளாட்ஃபார்ம் மேலே ஏறி போய் கிளம்பிட்டாங்க. இறங்குனதுக்கப்புறமா பக்கத்து ட்ராக்ல வர ட்ரெயினோட சத்தம் கேட்டு நான் இன்னும் பயந்துட்டேன்.
சம்ஹவ் பிளாட்ஃபார்ம் கிராஸ் பண்ணி ரோட்டுக்கு வெளியில் வந்துட்டேன். அங்கே பார்த்தா அதோட கூட்டம். யூஸ்வலாக ரஷ் ஹவரில் ஸ்டேஷனுக்கு வெளியில் கூட்டம் இருக்கிறது நார்மல் தான். இந்த ட்ரெயின் இன்சிடென்ட்னாலையுமே கூட்டம் எக்கச்சக்கமாக இருந்தது. அந்த அலறல் சத்தம் இன்னும் குறையவே இல்லை. எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. சரி ஃபோன் எடுத்து ஓலா ஊபர் சர்வீஸ் ஏதாவது இருக்குமான்னு பார்க்க போனாக்கா சர்வீஸ் not அவைலபிள்னு வந்தது. என்ன பண்ணணும்னு தெரியாமல் லோக்கலில் தெரிஞ்சவங்க கிட்ட ஹெல்ப் கேட்கலான்னு ட்ரை பண்ணாக்க அப்போ அந்த சுச்சுவேஷனில் they couldn't come to my rescue. அப்போது அப்பாவும் அண்ணாவும் சென்னை இருந்தாங்க. சரி அவங்களுக்கு ஃபோன் பண்ணலான்னு பார்த்தாக்க I stop my self. எதுக்கு இந்த நேரத்தில் அவங்கள பேனிக் பண்ணணும்னு அதுவும் பண்ணல. ஆல்ரெடி நான் லைஃப்பில் ரொம்ப லோவாக இருந்தேன். அப்போது சுவாமி வந்து என்னோடய ஃபஸ்ட்டு தாட்டாக அப்போ வந்ததே கிடையாது. ரொம்ப வெக்ஸாகி நிற்கிறச்சே பஸ் அப்ரோச் மீ. பஸ்ஸு வந்தது பார்த்தோன்னே கூட்டம் தான் ஃபஸ்ட்டு கண்ணுக்கு தெரிஞ்சுது. என்னோட நிற்கிறவங்க எல்லாருமே அதில் ஏறி உள்ளே போக ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இருந்த சுச்சுவேஷனில் சரி தனியாக நிற்க வேண்டாமே, சேர்ந்து போகலாமே. ஏன்னா பக்கத்தில் ஹெல்ப் கேட்க கூட எனக்கு அப்போ தைரியம் இல்லை. ஏன்னா மொழி தெரியாததுனால எங்கே யாராவது கேட்டு என்னை மிஸ்லீட் பண்ணிடுவாங்களோன்ற பயமும் என்கிட்ட இருந்தது. சரி எல்லாரோட சேர்ந்து நான் பஸ்ஸில் ஏறிட்டேன். அந்த பஸ்ஸில் நிற்க கூட இடம் இல்லை. I just took support with a handle and நின்றுட்டு இருக்கும்போது கீழே குனிஞ்சும் பார்க்க முடியல. ஏன்னா விண்டோக்கு வெளியில் டார்க்காக இருந்தது, எனக்கு லேண்ட்மார்க்கும் தெரியல. சரி கொஞ்சம் பஸ்ஸோட ஃப்ரண்ட்டில் திரும்பி நிற்கலாமேன்னு திரும்பி நின்னேன். எங்கே போகணுன்னு கூட தெரியல. ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் கொடுத்து டிக்கெட் வாங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். டிக்கெட் வாங்கிட்டு நிமிர்ந்து பார்க்குறேன், பஸ்க்குள்ளே இருந்த ஒரு எல்இடி ஸ்க்ரீன், அதை பார்த்த உடனே நான் ஃப்ரீஸ் ஆகிட்டேன். அந்த ஊரில் பஸ்ஸில் யூஸ்வலாக அவங்க லோக்கல் லாங்குவேஜஸ்லாம் எல்லாம் எழுதியிருப்பாங்க. பட் அந்த லாங்குவேஜ் எனக்கு அந்த லோக்கல் லாங்குவேஜ் மாதிரி எனக்கு தெரியல. உத்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது அது தெலுங்குன்னு. எனக்கு இன்னி வரைக்கும் தெலுங்கு பேசவோ படிக்கவோ தெரியாது. ஆனால் அதை பார்த்தோன்னே நான் தெலுங்குன்னு கண்டுபிடிச்சிட்டேன். கண்ணுலேருந்து தார தாரையாக கண்ணீர், உடம்பு முழுக்க நடுக்கம். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா தான் இந்த பஸ் எனக்கு அனுப்பிச்சிருக்கார். எனக்கு கம்பெனி கொடுக்க இத்தனை பேர் அனுப்பிச்சிருக்கார். தெலுங்கு எல்லாருக்கும் என்னன்னாலும் இருக்கலாம், பட் அந்த நேரத்தில் எனக்கு அது பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவாக இருந்தார். நான் கனவு தான் காண்றேனா என்னன்னு தெரியறதுக்காக என்னோட ஃபோனில் இருந்த கொஞ்சம் பேட்டரியில் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பித்தேன். ஃபோட்டோ எடுக்கும்போது கூட நான் எங்கே இறங்க போகிறேன்னு எனக்கு தெரியல. நெக்ஸ்ட் ஸ்டாப்பில் எல்லாரும் கும்பலாக இறங்குறத பார்த்து நானும் அவங்களோட இறங்கலான்னு இறங்கிட்டேன். இறங்குனதுக்கு அப்புறமா தெரிஞ்சது ரொம்ப லேட் ஆகி போச்சு. ஆனால் ஒரே ஒரு ஆட்டோ எனக்காகவே வெயிட் பண்ண மாதிரி இருந்தது. ஆட்டோக்குள்ளே ஏறி போன போது கூட டெஸ்டினேஷன் சொல்லிட்டு ஏறி உக்காந்துட்டேன். எவ்வளோ தூரம்னு கூட எனக்கு தெரியாது. To my utter surprise ten minutes தான் அங்கேருந்து. போகிற வழியெல்லாம் tears of gratitude was pouring down. அப்போ சுவாமியோட அந்த டைட் எம்ப்ரேஸ் நான் ஃபீல் பண்ணேன். ஓம் ஸ்ரீ சாயி சக்தி பிரதாய நமக.
நம்மளுக்குள்ளே இருக்கிற சக்தியோ இல்லை நம்ம யார்கிட்டயும் ட்ரா பண்ணுற சக்தியோ எல்லாத்தோட சோர்ஸுமே நம்ம சுவாமி தான். நம்ம நம்பின்னு இருப்போம், இவங்களை ஃபோன் பண்ணால் ஹெல்ப் பண்ணுவாங்க, இவங்க நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு. அப்போ நம்ம கூப்பிட்டவங்க கூட யாரும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு அந்த நேரத்தில் இல்லை. அண்ட் நான் கூப்பிட கூட இல்லை, சுவாமி கிரியேட்டட் அ பஸ். அந்த சக்தி மூலியமாக சுவாமி வந்து நம்ம ரியலைஸ் பண்ணுறதுக்காக he will induce that Shakti, he will create it and tell you that நான் தான் உங்ககிட்ட இருக்கேன். அப்போது எனக்கு அது ஸ்ட்ராங்காக ரியலைஸ் பண்ணேன், சுவாமியே நம்மக்கிட்ட இருக்கார், எதுக்கு பயம்? அந்த தைரியம் எனக்கு ஸ்ட்ராங்காக வந்தது. என் Sai Swami Ashtotram and I I offer this at my divine mother's lotus feet. Jai Sairam.
Om Shri Sairam. My humble pranams at the lotus feet of our beloved Bhagwan Sri Sathya Sai Baba. என் பேர் திலகவதி. நான் வந்து பட்டாபிராம் சமிதியிலேருந்து திருவள்ளூர் வெஸ்ட் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வரேன். நான் இப்போ பிகாம் முடிச்சுட்டு யூபிஎஸ்சி எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ என்னோட ஃபேவரட் அஷ்டோத்திரம் அப்படின்னா நிறைய இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the அஷ்டோத்திரம் எனக்கு ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக சுவாமி வந்து எனக்கு experience கொடுத்த அஷ்டோத்திரம் நான் இன்னைக்கு ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஓம் ஸ்ரீ சாய் ஆபத் பாந்தவாய நமஹ. இதுக்கு அர்த்தம் நான் இந்த ஸ்டோரி முடிக்கும்போது உங்களுக்கே புரியும். ஸோ ஒரு நாள் நான், என் தம்பி, என் ஃப்ரெண்ட் நாங்கள் மூணு பேரும் வந்து ஒரு எக்ஸாம் எழுதுறதுக்காக கிளம்பி போயிருந்தோம். ஸோ எக்ஸாம் செஷன் வந்து three hours exam. So three hours வந்து என் தம்பியும் என் ஃப்ரெண்டும் சும்மா உட்காந்துட்டு இருக்கணுமே சொல்லிட்டு அவங்க வந்து பீச்சில் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் எக்ஸாம் எழுத போன சென்டருக்கு ஆப்போசிட்டில் தான் பீச் இருந்துச்சு. ஸோ அதனால் அவங்க கிட்ட நான் வந்து எக்ஸாம்குள்ளே வந்து எதுவும் எதுவுமே அலோட் பண்ணாதனால என் ஃபோன், என் பர்ஸ் எல்லாமே நான் அவங்க கிட்ட கொடுத்துட்டு, சரி நீங்கள் பீச்சில் இருங்க, நான் வெளியே வந்துட்டு உங்ககிட்ட யார்கிட்டனா ஃபோன் வாங்கி காண்டாக்ட் பண்ணுறேன், நீங்கள் எங்கே இருக்கீங்க சொல்லுங்கள், நான் வரேன்னு சொல்லி சொல்லியாச்சு. நானும் எக்ஸாம் எழுத போயிட்டேன். அவங்களும் பீச்சில் தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு வெளியே வந்து வெளியே இருந்த ஒரு ஸ்டூடெண்ட் கிட்ட வந்து நான் ஃபோன் வாங்கி என் நம்பருக்கு கால் பண்ணேன். நம்பருக்கு கால் பண்ணி அட்டன் பண்ணி நாங்கள் வந்துட்டு இந்த மாதிரி போர் அடிச்சிச்சு, வெயிலாக இருந்தனால நாங்கள் வந்து சிட்டி சென்டருக்கு போயிட்டோம், அதனால நாங்கள் அங்கே இருக்கோம், நீ அங்கே வந்துடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன், என்கிட்ட பர்ஸும் கிடையாது, என்கிட்ட ஃபோனும் கிடையாது, என்கிட்ட காசு கிடையாது, எதுவுமே இல்லை. ஃபோன் இருந்துச்சுன்னா கூட ஜிபே பண்ணி எப்படின்னா நான் வந்துடுவேன், என்கிட்ட எதுவுமே இல்லை, உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கே எனக்கு சோர்ஸே கிடையாது. சரி அவங்க என்ன சொன்னாங்க, உங்ககிட்ட டிக்கெட் இருக்குல்ல, நீ வந்துட்டு மயிலாப்பூர் ஸ்டேஷனில் இறங்கி அங்கேருந்து வழி சொன்னாங்க, இப்படி லெஃப்டில் வந்து ரைட்டில் வந்து சிக்னல் தாண்டி வந்த அப்படின்னா சிட்டி சென்டர் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட ஃபோன் கொடுத்துட்டு என் டிக்கெட் மட்டும் என்கிட்ட இருந்துச்சு. ஸோ நான் அந்த டிக்கெட்டில் வந்து மயிலாப்பூர் ஸ்டேஷன்ல இறங்கி, ஸ்டேஷன விட்டு வெளிய போயிட்டு, சரி வழி மறந்துருச்சே, மறுபடியும் யார்ட்டனா ஃபோன் வாங்கி ஃபோன் பண்ணா தான் கேட்க முடியும். சரி ஒரு ஆட்டோக்காரர்கிட்ட கேட்டேன். நான் இந்த மாரி சிட்டி சென்டருக்கு போணும். எந்த பக்கம் நான் நடக்கணும்? சிக்னல் தாண்டின்னு சொன்னாங்கன்னா, சிசி சிட்டி சென்டர் இங்கேருந்து ரொம்ப தூரமாச்சேம்மா. இங்கேருந்து நீ எப்படி நடந்து போவ? அது வந்து ரெண்டு, மூன்று கிலோமீட்டர்ஸ் இருக்குமே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொ நெனச்சேன், சரி இவங்க நம்ம ஆட்டோல வந்து வரணுன்றதுக்காக அப்படி சொல்றாங்க போல. நம்மட்ட காசே இல்லையே, எப்படி நம்ம ஆட்டோல போறது? இங்க பக்கத்துல தானே சொன்னாங்க. நம்ம வேற யார்கிட்டனா போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து அவங்க சொன்ன மாரி, சொன்ன ரூட்லயே நடந்தேன். நடந்த மாரி சிக்னலும் வந்துச்சு. அப்புறம் அந்த சிக்னல்லேருந்து எந்த வழியில போறதுன்னு தெரியல. சரி யார்கிட்டனா ஃபோன் வாங்கி கால் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு, அப்புறம் ஒரு ஆட்டோ அண்ணா இருந்தாங்க. அவங்க கிட்ட நான் கேட்டேன், "அண்ணா சிட்டி சென்டருக்கு எப்படி போணும்?" அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க வந்துட்டு இங்கேருந்து அவருமே அதே தான் சொன்னாரு. "இங்கேருந்து ரொம்ப லாங் நடந்தே போ முடியாதேம்மா" அப்படின்னு சொல்லி சொன்னாரு. "இல்ல நீங்க வழி சொல்லுங்க. நான் நடந்தே போய்க்கிறேன்" அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவரு "இல்ல நான் கூப்ட்டு போறேம்மா" அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இல்ல என்கிட்ட வந்துட்டு பர்ஸ், காசு, ஃபோன் எதுவுமே இல்ல என்கிட்ட. என்னால வந்துட்டு அதனால தான் இல்ல நான் ஆட்டோ புடிச்சு போயிடுவேன். நீங்க வழி சொல்லுங்க நான் நடந்து போயிடுறேன். ஒண்ணும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னேன். இங்கேருந்து வழியே சொல்ல முடியாது. ரொம்ப கட்ஸ் அண்ட் கார்னர்ஸ் நெறைய இருக்கு. சந்து சந்தா போய் போணுமா. அது ரொம்ப கிலோமீட்டர் அவ்வளோ தூரம் நீங்க நடந்து போ முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இல்ல பரவால்ல நான் நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அவங்க கம்பல் ப அ பண்ணிட்டே இருந்தாங்க. இல்ல நான் விட்டுடுறேன். இப்ப நான் அங்க தான் போறேன். எங்க வீடு அங்க தான் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு பக்கம் வந்துட்டு சரி நம்மட்ட காசு இல்லன்னு சொல்லியுமே அவங்க நம்மள கூப்பிடுறாங்க. போலாமான்னு பயமா இருந்துச்சு. இன்னொரு பக்கம் என்ன பண்றது அப்படி சொல்லிட்டு ஒரு ஒரு செகண்ட் சுவாமி கிட்ட, சுவாமி இப்ப நான் என்ன பண்றது? என்கிட்ட ஃபோனும் கிடையாது. என்கிட்ட பர்ஸும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஏரியாவும் கிடையாது. எங்க வீடு இருக்கிறது இன்னொரு எண்டு. நான் எக்ஸாம் எழுத போனது இன்னொரு எண்டு. அந்த ஏரியாக்கே நான் அவ்வளவா போனதே கிடையாது. ஸோ எனக்கு நியர்பை வழி அவங்க கரெக்ட்டான வழியில தான் என்ன கூட்டின்னு போறாங்களா அப்படின்னு கூட தெரியாது. ஸோ அதனால நான் சுவாமி எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியலையே! நீங்க தான் சுவாமி என்ன காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து நீங்க ஹெல்ப் பண்றீங்க, நீங்க தான் இவர அனுப்பிச்சிருக்கீங்க அப்படின்ற நம்பிக்கையில நான் போறேன் சுவாமி. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுனாலும் நீங்க தான் பார்த்துக்கணும். நான் உங்கள மட்டும் தான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸ் நெனச்சுட்டு மனசுல நெனச்சுட்டு, சரி நான் நீங்க என்ன அங்க விட்டுடுங்க. நான் என் ஃப்ரெண்ட்ஸ வந்துட்டு கீழ வர சொல்லி கூட நான் உங்ககிட்ட எவ்வளோன்னு காசு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த ஆட்டோக்கார அண்ணா சொன்னாங்க, "இருங்கம்மா ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. என் ஒய்ஃப் வந்து இங்க ஷீரடி Baba கோயில்ல வந்துட்டு பிரசாதம் குடுக்க போயிருக்காங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் நான் வந்து நம்ம போலாம்" அப்படின்னு சொல்லி சொன்ன அப்புறம், ஃபர்ஸ்ட்டு வந்து ஓகே ஷீரடி Baba கோயிலுக்கு போய் பிரசாதம் குடுக்க போயிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போதே எனக்கு ஓகே சுவாமி வந்துட்டு நமக்காக தான் இவரு இங்க நிக்க வச்சிருக்காரோ அப்படின்ற மாரி ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் சரி அப்ப இன்னொரு லேடியும் வராங்க கூட, நம்ம தனியா போல அப்படின்னு அந்த ஒரு இதுவுமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க வந்தாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப தூரம் ஆட்டோல போறதுக்கே அவ்வளோ நேரம் ஆச்சு. போது போது நானும் என்ன இன்னுமா வரவே இல்ல அப்படின்ற மாரி இருந்துச்சு. அப்புறம் அந்த ஸ்டாப்பிங்ல விட்டுட்டாரு. நான் சொன்னேன், "நான் இருங்க நான் நீங்க உங்க கூகுள் பே நம்பர்னா குடுங்க. நான் போயிட்டு அ பே பண்றேன்" அப்படின்னு சொல்லி சொன்னேன். "இல்லம்மா பரவால்ல இருக்கட்டும். எங்க வீட்டுக்கு நான் இது பக்கத்துல தான் எங்க வீடு. நாங்க எங்க வீட்டுக்கு போற வழியில உங்கள ட்ராப் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான்" அப்படின்னு சொல்லி சொன்னாரு. "இல்ல எனக்கு கஷ்டமா இருக்கு. இல்லன்னா வெயிட் பண்ணுங்க. நான் மேல போயிட்டு அ காசுனா வாங்கிட்டு வரேன்." அவங்க வந்து என் என் பிரதரும் என் த ஃப்ரெண்டும் வந்துட்டு மூவி பார்த்துட்டு இருந்தாங்க சிட்டி சென்டர்ல. த்ரீ ஹார்ஸ் எக்ஸாம் ஆகுமே, அவ்வளோ நேரம் நம்ம என்ன பண்றதுன்றதுக்காக. நான் அவங்க கிட்ட போய் பர்ஸ் வாங்கிட்டு காசுனா எடுத்துட்டு வந்து தரேன்னா, இல்ல வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்புறம் ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. போனதுக்கப்புறம் நான் மேலே போயிட்டு இவங்க கிட்ட வந்துட்டு என்கிட்ட சொல்லாமல் எதுக்கு வந்தீங்க இதெல்லாம் சொல்லி பேசி முடிச்சாச்சு. பேசி முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது பார்த்தா லைட் ஹவுஸ் ஸ்டேஷனில் ட்ரெயின் ஏற போனாங்க. லைட் ஹவுஸ் ஸ்டேஷனில் எதுக்கு ட்ரெயின் ஏற போகிறீங்க, நீங்கள் என்ன ட்ரிபிள் மயிலாப்பூரில் தானே இறங்க சொன்னீங்க அப்படின்னு கேட்டால், நாங்கள் தப்பாக சொல்லிட்டோம், லைட் ஹவுஸ் ஸ்டேஷன்ல இருந்து தான் உனக்கு நடக்கிறதுக்கு நான் வழி சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அந்த ஒரு செகண்ட் நான் நினச்சேன், நீங்கள்லாம் என்னதான் மாற்றி சொன்னாலும் நான் எங்கே இருந்தாலுமே சரி என் சுவாமி இருக்கார் என் கூட. எ எங்கே போனாலுமே எனக்கு தெரியாத இடமா இருந்தாலும் சரி, காடாக இருந்தாலும் மலையாக இருந்தாலும் எங்கே இருந்தாலுமே சரி சுவாமி இருக்காரு. என் சுவாமியை நம்பி நான் எங்கே வேணால் போவேன், எங்கே நான் போனாலும் என் சுவாமி என்னை கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு செகண்டில் வந்துட்டு இந்த ஒரு லெசன் நம்ம கற்றுக்கணும், நம்ம பயப்படக்கூடாது, தெரியாத ஏரியாவுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பயம்லாம் இருக்கக்கூடாது. எங்கே போனாலும் சரி சுவாமி இருக்காரு, நமக்கு என்ன கஷ்டம்னாலும் சரி, காசு இல்லைனாலும் சரி, கூட யாரும் இல்லைனாலும் சரி, எந்த ஒரு ஹெல்ப்புமே இல்லைனாலும் சுவாமி வந்து ஆபத் பாந்தவன் மாதிரி எங்கே இருந்தாலும் நமக்கு ஒரு ஆபத்து அப்படின்னு நம்ம சுவாமியை நினச்சோம் அப்படின்னா அந்த க்ஷணமே சுவாமி வந்து நம்ம கூட இருந்து நான் இருக்கேன், நான் இருக்கும்போது நீங்கள் எதுக்கு கவலைப்படுற, நீ ஏன் பயப்படுறன்னு சொல்லிட்டு சுவாமிக்கு நமக்கு எப்பயுமே துணையாக இருப்பார். இதுக்கு முன்னாடி இந்த அஷ்டோத்திரம் சாண்ட் பண்ணும்போது நம்ம one nought eight ashtotram chant பண்ணும்போது அதில் ஒரு அஷ்டோத்திரமாக இருந்துச்சு. ஆனால் இந்த ஒரு experience க்கு ஆனதுக்கப்புறம் ஒவ்வொரு அஷ்டோத்திரமுமே வந்து சுவாமி வந்து சும்மா நம்ம ஆபத் பாந்தவா அப்படின்னு சொல்லி கூப்பிடல. நம்ம ஒரு ஆபத்தில் கூப்பிட்டோம் அப்படின்னா யாருமே நமக்கு இல்லை அப்படின்னு இருந்தாலும் நமக்கு இருக்கிற ஆபத்துல இருந்து நம்மளை காப்பாத்துறதுக்காக சுவாமி எங்கே இருந்தாலும் சுவாமி நமக்காக நம்ம கிட்ட வந்து நமக்கு அந்த பிரச்சனையிலேருந்து நம்மளை வெளியே கொண்டு வருவார். ஸோ இதை உங்கள் எல்லாருக்கூடயும் ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஜெய் சாய்ராம்.